தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவ ஜனமே, தேவனாகிய கர்த்தர் அவருடைய சித்தத்தின்படி நீங்கள் காணப்பட வேண்டும் என்பதை அவர் விரும்புகிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலே 12வது அதிகாரத்தில் 50வது வசனத்தில் நாம் வாசிக்கும் பொழுது, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனே எனக்கு சகோதரனும் சகோதரியும் தாயுமாய் இருக்கிறான் என்றார். பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி. ஆண்டவராகிய இயேசு ஒவ்வொரு காரியத்திலும் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுகிறவராய் அவர் இருந்தார். பிதாவுக்கு கீழ்ப்படிந்தவராக. சித்தத்தை நிறைவேற்றுவது என்பது என்ன? கீழ்ப்படிந்து காரியங்களை நடத்துவது. வாழ்க்கையில தேவனாகிய கர்த்தர் அவருடைய சித்தத்திற்கு நீங்கள் ஏற்றவர்களாக, சித்தத்தை நிறைவேற்றுகிறவர்களாக நீங்கள் காணப்படுகிறீர்களா? அப்ப அந்த சித்தத்தின் பாதையில் நடப்பதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்ன? அவர் கொடுத்த சொன்ன எல்லா கட்டளைகளுக்கும் கீழ்ப்படிந்து நடப்பதே அவருடைய சித்தமாய் காணப்படும். எப்படி அது சொல்ல முடியும்? வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, பிதாவின் சித்தத்தின்படி செய்வதே என்னுடைய போஜனமாய் இருக்கிறது. அப்ப என் பசி, என் தாகம், என் நடக்கை எல்லாமே என்னதுன்னா அவருடைய சித்தத்தின்படி செய்வது. Fully committed, fully committed. இன்னைக்கு உங்க வாழ்க்கை முழுவதுமாய் அர்ப்பணிக்கப்பட்டதாக, கீழ்ப்படிதல் உள்ளதாக, முழுவதுமாய் கமிட் ஆனதாக அது காணப்படுதா? என் வாழ்க்கையில உங்க சித்தம் நிறைவேறட்டும்பா. சில நேரத்துல நம்ம சிந்தை மேலே எழும்பும், நம்முடைய எண்ணங்கள் மேலே எழும்பும், உள்ளான சில காரியங்கள் மேலே எழும்பும். இல்லை, விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க. உங்களை ஆளுகை செய்கிறவருடைய சித்தத்துக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை உயர்த்தி நிறுத்துவார். எப்போ உங்க சுய எண்ணம் வெளியே வருதோ அல்ல சுய சித்தம் வெளியே வருதோ, நீங்க கீழே இறங்குகிறத பார்க்கலாம். எப்போ தேவ சித்தம் உங்களை ஆளுகை செய்ய ஆரம்பிக்கிறதோ, உங்களை ஆளுகை செய்கிறவருடைய சித்தம் உங்க வாழ்க்கையில மேலோங்குதோ, தேவனாகிய கர்த்தர் உங்களை உயர்த்தி நிறுத்துறதை நீங்க பார்க்க முடியும். தேவ பிள்ளையே, ஆண்டவராகிய இயேசு சொன்ன ஒரு வார்த்தை, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆகிலும் ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே அது ஆக கடவது. தேவனாகிய கர்த்தரிடத்துல கேளுங்க, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும் அப்பா, ஆகிலும் என் சித்தத்தின்படி இல்லை ஆண்டவரே, உங்க சித்தத்தின்படி ஆகட்டும்.
என் வாழ்க்கை, என் சுவாசம், என் போஜனம், நான் நடப்பது நிற்பது, அது அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்க்கையாக, கீழ்ப்படிதல் உள்ள வாழ்க்கையாக, தேவ சித்தத்தை நிறைவேற்றுகிற வாழ்க்கையாய் காண எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்க ஆண்டவரே. கேட்டு பாருங்க, கர்த்தர் உங்களை தூக்கி நிறுத்துவார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தேவனாகிய கர்த்தருடைய சித்தத்தின்படி செய்ய, ஆண்டவருடைய சித்தத்தின்படி நடக்க, இயேசுவுக்கு தங்களை முழுவதுமாய் அர்ப்பணிக்க உதவி செய்யும். தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே. ஆம் தேவ பிள்ளையே, அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்க்கையா, கீழ்ப்படிதல் உள்ள வாழ்க்கையா, தேவ சித்தத்தை நிறைவேற்றுகிற வாழ்க்கையாய் உங்கள் வாழ்க்கை மாறட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.